10 வருஷங்களுக்கு முன்னால் வேறு அமைப்புல மனைவி கணவனுக்கு செய்த கடமைங்கிறதுல பேசியிருந்தோம். அப்ப கீழே ஒருத்தர் வந்து ஒரு சிலர் கொமெண்ட் அடிச்சுக்கிறாங்க, என்னது வெறும் பாலியலாகவே பார்க்கிறார் அப்படின்னு. இப்ப திருமணம் வந்து என்னது இது, வெறும் பாலியலா பார்க்கிறோமா? இந்த குடும்ப வாழ்க்கையை வந்து வெறும் பாலியலாக பார்க்கிறோம். அப்ப திருமணம் என்ன ஸ்கூல் பாடசாலையா இது, அல்லது என்னது வேற ஏதாவது பள்ளி வாயிலா? இல்ல இதுல பிரதான அதாவது என்ன நினைக்கிறாங்கன்னா எல்லாத்துலயும் இந்த பகுதியை வந்து ஒரு அசிங்கமா காட்டுறதுக்கு ட்ரை பண்றாங்க. இதுல எவன் அசிங்கமாக இதை பார்க்கிறானோ அவன் வெளியே அசிங்கப்படுவான். இதை யார் வந்து என்னது எங்களுக்கு அனுமதிக்கப்பட்ட ஒரு உணர்வு அப்படின்னு யார் இதை பார்க்கிறாங்களோ அவன் வெளியே ஒழுக்கமா இருப்பான். இங்க யார் அசிங்க மனைவிட்ட கை கொடுக்கறது அசிங்கப்படுற பாட்டியெல்லாம் இவங்க தான். என்ன மனைவிக்கு சலாம் கொடுக்கறது வெக்க, ஆனா ஊர் உள்ள அந்நிய பெண்களுக்கு சலாம் கொடுக்கலாமான்னு கேள்வி. சரியா? மனைவிக்கு சலாம் கொடுக்கறது வெக்கப்பட்டுருது, அந்நிய பெண்களுக்கு சலாம் கொடுக்கலாமா, அதுல என்ன பிள்ளை இருக்க, அவன் சகோதரி தானே இப்படி பேசிட்டு இருக்கிறது. ஆனா வீட்டுல மகளுக்கு ஒரு கை கொடுத்து சலாம் கொடுக்குறது அவ்வளவு வெக்க, மகளுக்கு கொடுக்குற அவ்வளவு வெக்க, ஒரு மானக்கா பண்றேன்னா அவ்வளவு வெக்க. அப்ப இப்படியான நபர்கள் வந்து சரியாக புரியல. திருமணத்தை மனைவியுடைய கடமையை சொல்ற சந்தர்ப்பத்துல என்ன கேள்வியா கேட்பாங்கன்னா, இதை வந்து எப்படி இதை அணுகுறாங்கிறதுக்காக இதெல்லாம் சொல்ல வரேன். என்ன கேள்வியா கேட்பாங்கன்னு சொன்னால், இஸ்லாம் சொல்லக்கூடிய முக்கியமான மனைவியை கணவன் உறவுக்கு அழைத்தால் அவள் பதில் சொல்லட்டும், பதில் சொல்றது வாஜிப், இல்லைன்றால் பாவம் செய்யறான்னு வருது. இதை வச்சு ஒரு சகோதரர் கேட்கிறார், முஸ்லீம் அல்லாத சகோதரர் என்ன கேட்கிறான்டா, இது பெண் அடிமைத்தனமா இல்லையா அப்படின்னு. அப்ப இது வந்து என்ன, இதுதான் சொல்ற பயோ பிரச்சனை. இதெல்லாம் என்னன்னா அடிப்படை வெஸ்டர்ன் பயோல அப்படி இருக்கு, அல்லது நன் இஸ்லாமிக் முஸ்லீம் அல்லாத ஒரு பயோட அர்த்தம், முஸ்லீம் இஸ்லாம் அற்ற ஒரு பயோ வந்து செட்டப் பண்ணப்பட்டிருக்குது. இதுல இப்படி கேள்வி வரத்தான் செய்யும். மனைவியை கணவன் அழைத்தால் வாரத்தை ஒருத்தர் எப்படி பார்க்கணும்? மனைவியை அழைத்தால், மனைவி அல்லாதவரை அழைத்தால் அவள் கட்டாயம் பதில் சொல்ல வேண்டும் என்றதை தான் அசிங்கமா பார்க்கணும். சரியா? மனைவியை அழைத்தால் ஒரு ஆள் அசிங்கமா பார்க்கறா பிரச்சனை என்ன? இந்த மனைவி கட்டாயம் பதில் சொல்லட்டும் என்றாங்க. மனைவியை ஒருவர் அழைத்தால் மனைவி அல்லாதவர் கட்டாயம் பதில் சொல்லட்டும் அப்படின்னு சொல்லியிருந்தா தான் அசிங்கம். மனைவி கட்டாயம் பதில் சொல்லட்டும் உண்மையில இவங்க ரெண்டு பேருக்கு இடையிலான ஒரு உறவு பாலம் தொடர்ந்து என்ன செய்யணும், இருக்கணும் என்பதற்காக இஸ்லாம் இந்த பகுதியை மிச்சம் வலியுறுத்தி அழுத்தமா சொல்லுதுன்றதை புரிஞ்சு கொள்ள வேண்டிய நேரத்துல அதை அசிங்கமா காட்டுறாங்க. அதுக்கு என்ன கேள்வி கேட்கிறாங்கன்னா, மனைவி நோயில இருப்பா, கஷ்டத்துல இருப்பா, வேற வேற வேலைகள்ல இருப்பா, அந்த மாதிரி நேரத்துல சிரம டைம்ல அழைச்சா என்ன செய்யறது? இது வந்து ஹதீஸோட சம்பந்தப்பட்ட பிரச்சனையா, அழைக்கிறவன குணத்தோட சம்பந்தப்பட்ட பிரச்சனையா? ஒருத்தன் வந்து மனைவி சிரமத்துல இருக்கிறான், நோயில இருக்கிறான், கஷ்டத்துல இருக்கிறான், அந்த டைம்ல மனைவி அழைத்தாலும் போக வேண்டும்னு இஸ்லாம் சொல்லாது. ஏன்னா அவன் நோயில இருக்கிறான். அந்த டைம்ல ஒரு கணவன் அழைக்கிறான்னா அது இஸ்லாத்துல பிரச்சனை இல்லை, நீ செலக்ட் பண்ண மாப்பிள்ளையோட பிரச்சனை. நீ எந்த கணவனை உன மகளுக்கு செலக்ட் பண்ணாயோ அவர்கிட்ட பிரச்சனை, அதுக்கு இஸ்லாம் காரணம் இல்லை. நீ நல்ல அஹ்லாக் உள்ளவனாக, நல்ல பொருத்தம் உள்ளவனாக, புரிந்து கொள்றவனா பார்த்து நீ செலக்ட் பண்ணாம அழைத்தால் போக வேண்டும் என்பதற்காக அவள் சிரமத்திலே நோயிலே இருக்கிற டைம்ல அழைச்சாலும் போகணுமா? இது ஆண் அடிமைத்துவம் இல்லை. இது ஆண் அடிமைத்துவம், நீ செலக்ட் பண்ண கணவனுடைய அடிமைத்துவம். அந்த ஆளுக்கு விளப்பம் இல்லாத அஹ்லாக் இல்லாத ஒரு ஆளை நீ செலக்ட் பண்ணிவிட்டு ஹதீஸ் என்ன செய்யக்கூடாது, அப்படி சொல்லக்கூடாது. ஹதீஸ் என்ன சொல்லுதுன்னா, அழைத்தால் செல்ல வேண்டும் எப்படி புரிஞ்சு கொள்ளணும்? மனைவி ஆரோக்கியமா இருக்கிற சந்தர்ப்பத்துல, அவங்க நோய் இல்லாம இருக்கிற சந்தர்ப்பத்துல அவங்க வந்து கணவன் அழைக்கிறாருன்னா சந்தோஷப்படும். இன்னும் சொல்ல போனா ஒரு பெண் வந்து கணவன் தன்னை அழைக்கிறதுல சந்தோஷம் தான் படுவார். தன்னை அழைக்கிறானே அப்படின்றதுல சந்தோஷம் தான் படுவா. ஒரு அந்த அந்த நிமிஷத்துல கஷ்டங்கள் சிரமங்கள் இருந்தாலும் அழைப்பதில் சந்தோஷம் தான் படுவா. அதை ரெண்டு பேருக்கு இடையில உறவு நீடிக்கிறத சொன்னா இது பாலியல் அசிங்கம், பெண் அடிமைத்துவம், ஒரு வேற மாதிரி பாக்குறாங்க என்ற மாதிரியான சிந்தனை போக்கு எதை காட்டுதுன்னா, திருமணத்தை இஸ்லாம் திருமணம் வலியுறுத்தப்படுறது என்ன இலக்கு என்ன செய்தில்லை அவர்களுக்கு தெரியாமல் இருப்பதை நம்ம இதுல என்ன செய்யறோம், பார்க்கிறோம். அப்ப இது ஒரு பிரதானமான பகுதி. திருமணம் என்பது உறவு சார்ந்ததுதான் பிரதானம். திருமணம் என்றாலே இருவருக்கு இடையிலான பாலியல் உறவை தான் என்ன செய்யுது, அது குறிக்கிறது என்பதை நம்ம மிக பிரதானமாக புரிந்து கொள்ள வேண்டும். அதைத்தான் அதனாலதான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களது வஃபி புதுஇ அஹதிக்கும் சதகா, உங்களது உறவிலும் குடும்ப உறவில் நீங்கள் ஈடுபடுகிற நேரத்திலும் அது தர்மம் தான் அப்படின்னு ரசூலுல்லாஹ் என்ன செய்றாங்க, அதை தர்மத்தின் ஒரு பகுதியாக சொல்றாங்க. ஏன் தவறுல கொண்டு போய் நீங்க அதாவது இந்த மாதிரி நடத்தினீங்கன்னு சொன்னா அது வந்து உங்களுக்கு பாவமாக அமைவது போல, நன்மையில நீங்க ஈடுபடுற டைம்ல, நல்லதுல ஈடுபடுற டைம்ல உங்களுக்கு அது நன்மையாக அமையும் என்று சொன்னாங்க. எனவே திருமணம் என்பது உறவுதான். நிக்காஹ் என்ற சொல் அதை தான் என்ன செய்து காட்டுகிறது. அதனாலதான் மிச்ச தெளிவாகவே சொல்றதா இருந்தா ஒருவரை சொல்றாரு, இவர் வந்து ஒழுக்கமானவர், இவர் வந்து மார்க்கப்பட்டுள்ளவர், நல்லா செலரி இருக்கிறாரு, கௌரவமானவர், கண்ணியமானவர், ஃபெமிலி எல்லாம் நல்லா, கொஞ்சம் ஆண்மையில குறைபாடு யாரை கல்யாணம் முடிச்சு கொடுக்குறாங்களா? இல்ல, விளங்கிட்டா? ஆண்மையில தானப்பா குறைபாடு, ஏன் நீங்க அதை தேடுறீங்க, ஏன் ஒரே இப்படி ஒரு காம உணர்வுலயே இருக்கிறீங்க அப்படி என்று எவன் சொன்னாலும் நம்ம இதை ஏற்றுக்கொள்வோமா? ஏற்றுக்கொள்ள மாட்டோம். நமக்கு சில வேளை அவன் கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்ல இல்லாம இருக்கலாம், நம்மளை அசிங்கப்படுத்துற மாதிரி அவன் கேட்கலாம். இவ்வளவு அழகான கணவர், எல்லாம் இருக்குது, ஒழுக்கம் இருக்குது, பணம் அப்படி சம்பாதிக்கிறாரு, எவ்வளவு ஒரு குடும்பத்தை நல்லா பாக்குறாரு, ஆண்மையில தானே இப்ப குறைபாடு, இது ஒரு மேட்டரான்னு கேட்டா உண்மையில சில பொழுது நமக்கு பதில் சொல்ல நம்ம வைக்கப்படுற நிலைமையில இருப்போம். ஆனா கேள்வி பிள்ளைன்றது தெளிவு, கேள்வி பிள்ளைன்றது தெளிவு. அதே போல ஒரு பெண் அழகானவள், ஒழுக்கமானவள், எல்லாமே அவங்க நல்லா பெர்ஃபெக்டான ஆள், இன்னும் சொல்ல போனா வருமானம் கூட நீங்க கூட சம்பாதிக்க தேவையில்லை, எல்லாமே இருக்குது, கொஞ்சம் பெண்மை தன்மை என்னது ஆள்கிட்ட குறைவு அப்படி என்று சொன்னா நம்ம என்ன செய்வோம், ஸ்தம்பிச்சு தான் இப்போ இதுக்கு பதில் சொன்னா நம்ம அசிங்கப்பட வேண்டி வரும், அது இல்லாட்டி குடும்பம் அசிங்கப்பட வேண்டி வரும் அப்படி என்று சொல்லி ரெண்டு நிலைமையில நிற்போம். இந்த மாதிரி சப்ஜெக்ட் என்ன செய்யறாங்கன்னா புரிஞ்சு கொள்ளாம இருக்கிறாங்க, புரிஞ்சு கொள்றது இல்லை, அல்லது லேசா அசிங்கப்படுத்திடலாம். திருமண சப்ஜெக்ட் பாலியல் சார்ந்துதான் திருமணம் என்பது. இது வந்து இன்றைக்கு பாலியல் கல்வியை ஸ்கூல்ல கொண்டு வரணும், மற்றவனை படிப்பிக்கணும்னு சொல்லக்குள்ள அதை ஒரு முடன் இது மாதிரி பாக்குறாங்க, அதான் நவீன அப்படின்னு சொல்லி எதையாவது சொல்லி அதை பாக்குறாங்க. இஸ்லாம் ஏதாவது பாலியல பேசணும்னு அதை அசிங்கப்படுத்துற மாதிரி என்ன செய்யறாங்க, அதை பாக்குறத நாங்க பாக்குறோம். இது ஒரு பிழையான ஒரு அம்சம். அதே போல ஒரு முஸ்லீம் அல்லாத சகோதரர் வந்து ஒரு கேள்வி கேட்கிறாரு எப்படின்னா, யார் வந்து கால்நடையுடன் உறவில் ஈடுபட்டு விட்டாரோ அந்த கால்நடையை கொல்லுங்கன்னு வருது. சரியா? கால்நடையை என்ன கொல்லுங்க, கொன்று விடுங்கள் அப்படின்னு ஒரு செய்தி வருது. இது எவ்வளவு அசிங்கமான விஷயம். அவர் கேட்கிறார், கால்நடையோட இப்படியெல்லாம் இஸ்லாம் கற்பனை பண்ணிக்கிறே அப்படி இப்படின்றாரு. அதாவது இதான் சொல்றது, பயோல உள்ள பிரச்சனை இதை தான் சொல்றது. கால்நடையை உறவு கொண்டு விட்டால் அதை கண்ணியப்படுத்தி மேடையில் வைங்கன்னு சொன்னா தான் அசிங்கம். கால்நடையை கொல்லுகிற அசிங்கமா ஈடுபட்ட அவனையும் கொல்லுங்க, கால்நடையும் கொல்லுங்கன்னு சொல்லி ஒரு செய்தி வருது. இவான செய்தி, பலகீனமான செய்தி. ஆனா விபச்சாரம் செய்தவனுக்கு கல்லடிங்கன்னு சொல்ற டைம்ல விபச்சாரத்தை பத்தி எல்லாம் பேசணுமா, எவ்வளவு அசிங்கமானது என்று சொல்றது எப்படி அசிங்கமோ அதே மாதிரிதான் இந்த சப்ஜெக்ட் என்ன செய்யுது இருக்குது. திருமணத்துல பாலியலை பேசின உடனேயே, திருமணத்துல இலக்கே அதான் பேசின உடனே ஏன் இதை பாலியலாகவே பார்க்கிறீர்கள்? ஒரு மலர், நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி என்ன, மலர் தூவிய சந்திர ஒளி அடிக்கக்கூடிய ஒரு உணர்வு ரீதியான ஒரு முறையாக பார்க்கலாமே அப்படின்னு ஒரு கேள்வி. இந்த மாதிரியான நபர்களோடு எப்படி பேசுறேன்னு என்ன செய்யல, விளங்கல. கீழே கவுண்டர் கொமெண்ட் எல்லாம் அப்படியே வந்திருக்கு. மனைவியை கணவன் அழைத்தால் போக வேண்டும் ஒரு வார்த்தைக்கு அசிங்க அசிங்கமா கற்பனை பண்றார். யார் அழைச்சா? மனைவி அழைச்சா. யார் அழைச்சா? கணவன் அழைத்தா. திருமணத்துல இலக்கு இது. ஆனா இதே நபர்கள் தான் 50 வயசு 55 வயசு ஆகுள்ள கணவன் திசை திரும்பிட்டார்ன்றது. நீ தான் பெஸ்ட்டுக்கே எதிர்த்த, திசை திரும்ப தான் செய்வாருன்னு சொல்ல இயலுமா? எங்களுக்கு சொல்ல இயலாது. அப்போ இதை நம்ம விளங்கிக்கிறோம்னா, திருமணம் வலியுறுத்துவது ஏன் என்ற பகுதியில திருமணம் என்றாலே இருவருக்குமான இச்சை உணர்வுகளை தீர்த்து கொள்ளல் தான் திருமணம். நாங்க இதை இதுக்கும் எப்படி வழங்குவாங்கன்னு தெரியல. திருமணத்தின் இலக்குகள் நம்ம பேசிக்கிறோம் ஏற்கனவே, அதுல போய் பாருங்க. திருமணத்துடைய இலக்குகள் உலக நிர்வாகத்துக்கே குடும்பம் தேவைன்னு பேசிப்போம், உலக நிர்வாகத்துக்கே குடும்பம் தேவைன்னு பேசிப்போம், உலக பொருளாதாரத்துடைய அபிவிருத்திக்கே குடும்பம் தேவைன்னு பேசிப்போம். அதெல்லாம் மறந்துடுவாங்க. திருமணமே பாலியல்ன்ட்டாரு, இது மட்டும்தான் இவங்களோட விளக்கம். இவ்வளோ நாள் ஒரு தொடர் எடுத்துக்கிறோமே, இந்த தொடர்ல எல்லாம் வந்து திருமணத்துடைய பிரதான இலக்குகள் எவ்வளவோ இருக்குதுன்றெல்லாம் சொல்லியிருப்போம். ஆனா திருமணத்துல இந்த இருவரும் காம உணர்வுகளை தீர்த்து கொள்ளல் என்பது இஸ்லாம் அனுமதித்த வழியில தந்திருக்கே என்று சொன்னா அசிங்கமாக பேசிவிட்டார்கள் அப்படி என்று இதை வந்து என்ன செய்யறது சொல்லக்கூடிய நபர்களுக்கெல்லாம் பயோல பிரச்சனை, சந்தேகமே இல்லை. அதாவது அவருக்கு நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த சிஸ்டத்தை மாத்தி எல்லாம் பிரயோசனம் இல்லை. உன்னோட சிஸ்டத்தை இன்ஸ்டால் பண்றதுக்கு நீ வச்சுக்கிற அந்த சிஸ்டம் பேசிக் இதே பயோ, அதை மாத்தினா தான் பிரச்சனை. உனக்கு சிந்திக்கிற விதமே இல்லை, நீ சிந்திக்கிற விதமே இல்லை, உனக்கு அதை அட்வைஸ் எல்லாம் பண்ணி எந்த பிரயோஜனமும் இல்லை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அப்போ இது ஒரு முக்கியமான ஒரு அம்சம்.